அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோ காட்சியில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது உலகிலேயே மிக உயரமான நந்தி சிலையை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவிலில் நிறைய ஆச்சரியங்கள் இன்னைக்கும் நடந்து கொண்டே இருக்குங்க. தற்போது இந்த நந்தி கோவிலை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த நந்தி கோவிலை வந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்திலேயே குழந்தை பேறு பெறுகிறாங்க, குழந்தை பாக்கியத்தை பெற்று போகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக பெரும் சிறப்பு இந்த நந்தி கோவிலுக்கு தற்போது இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது, நாம் எப்படி வழிபாடு செய்யலாம், இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகணும், இது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த கோவிலில் எந்த மாதிரியான பூஜைகள் செய்யப்படுது அப்படிங்கிற நிறைய ஆச்சரியமான தகவல்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பெரும் உயரமான முருகன் சிலை இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தான் இந்த நந்தி கோவிலும் அந்த ஊரில் தான் அமைந்திருக்கு. இவையெல்லாம் நம்ம தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்று மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் நந்தி பெருமாளுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க, இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர்லேயும் இது போல் ஒரு ஆச்சரியமான கோவில்கள் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அதுக்கான தீர்வு என்னால் பார்க்க முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரொம்பவே கவலையில் குழப்பத்தில் இருக்கீங்களா? அப்போது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு சரியான முறையில் ஒரு தீர்வு சொல்வாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்களும் சென்று தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு திருப்பம் வரும். நாம் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிலை அப்படிங்கிறது உலகிலேயே உயரமான ஒரு நந்தி சிலையாக பார்க்கப்படுதுங்க. இந்த சிலையை அமைத்திருக்கக்கூடிய இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டையில் அமைந்திருக்குங்க. உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மேட்டுப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சுங்கசாவடி அருகில் வெள்ளாளகுண்டம் பகுதியில் இந்த உலகிலேயே மிக உயரமான நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்குங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடியை அடுத்த இந்த வெள்ளாளகுண்டம் கிராமத்தை சேர்ந்த ஒருவர் சிவபக்தர்களுடைய ஒத்துழைப்போடு தன்னுடைய கிராமத்தில் ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயம் மற்றும் நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி சிலை அமைக்கக்கூடிய பணியை தொடர்ந்து செய்து வந்தாங்க.
அப்படின்னு சொல்லலாம். இந்த நந்தி சிவபெருமானை பார்த்து கொண்டிருப்பாரு. அந்த வகையில இனி மிக பெரும் சிவபெருமானுடைய சிலையும் அமைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மலேசிய நாட்டில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் சிலையை வடிவமைத்தவரும் அதே போல சேலம் மாவட்டத்தில் புத்திரகவுண்டன்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய உலகின் மிக உயரமான முருகன் சிலையை உருவாக்கிய பக்த பக்தர்களின் கவனத்தை ஈர்த்தவருமான தியாகராஜன் அவருடைய தலைமையில அந்த குழுவினர் செயல்பட்டு இந்த நந்தி சிலையையும் அமைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த உயரமான இரும்பு சாரங்கள் அமைக்கப்பட்டு நந்தி வடிவில் கம்பி கட்டக்கூடிய பணிகள் நடந்து தற்போது சிறப்பாக இந்த நந்தி இவ்வளவு பெரிய ஒரு நந்தியாக உருவெடுத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலை ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வர் திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இங்கே தான் நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் அதிகார நந்தி நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிலை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் அமைத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கு பொருள் உதவி செய்கிறவங்களுக்கு பல நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீர்ந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும், வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்களும் அதுதான் நம்பிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த உலகத்தில் எவ்வளவோ உயரமான சிலைகளும் மிக பெரும் பேர் பெற்றிருக்கக்கூடிய கோவில்களையும் நாம் பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் குறிப்பிட்டு உயரமான சிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாவிலேயே நிறைய கோவில்கள் இருக்குங்க. நந்தி அப்படிங்கிற சொல்லுக்கு எப்போதுமே ஆனந்த நிலையில் இருப்பவர் அப்படின்னு தான் பொருள்படுது. இந்த நந்தி சிவபெருமானுடைய வாகனமாக கருதப்படுவதோடு மட்டும் இல்லாமல் ஆலயங்களில் சிவலிங்கத்தின் முன் சிவலிங்கத்தை பார்த்து கொண்டிருப்பதாக நந்தி தேவருடைய உருவம் அமைக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நந்தி தேவருக்கு இவ்வளவு பெரிய உருவங்கள் அமைக்கப்படுவது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். குறிப்பாக இந்த நந்தி கோவிலில் ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் நடந்திருக்கு. அதாவது நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கம், இந்த சிவலிங்கத்திற்கு அழகான மாலை சூட்டி அலங்காரம் செய்திருக்காங்க. அவருடைய தலை மீது பூக்கள், அதே போல் காசு இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்திருக்காங்க. இந்த இடத்துல நாம் எதிர்பார்க்காம திடீரென ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது நம்ம மனதில் ஏதாவது ஒன்று வேண்டிக் கொண்டு கடவுள்கிட்ட கேட்கும்போது அவர் வரமாக ஒரு சமிக்கையாக ஒரு விஷயத்தை காட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு. அந்த வகையில் இந்த சிவலிங்கத்தை நல்லா உற்று பாருங்களேன். இதை பார்க்கும்போது இந்த சிவலிங்கத்தில் இருந்து திடீரென ஒரு அதிசயம் நடக்கக்கூடியதை உங்களால் பார்க்க முடியும்.
அதாவது இந்த சிவலிங்கத்தை இவ்வளவு அழகாக பூக்களால் அலங்காரம் செய்திருக்காங்க. நாம் கண்ணிமைக்கும் நொடியில பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்த சிவலிங்கத்தினுடைய தலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பூவானது திடீரென கீழே தானாக விழுகக்கூடிய இந்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதை பார்க்கும் போதே அந்த சிவபெருமான் நம்மை ஆசீர்வாதம் கொடுத்துட்டார், நமக்கு அருள் புரிந்து விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த காட்சி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கும் இது போல தோணுச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நந்தி குறித்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் புராணங்கள் வகையாக கூட சுவாரஸ்யமான சுவையான கதைகள் சொல்லப்படுவது உண்டுங்க. அதாவது நந்தி தேவர் சிவலோகத்தினுடைய தலைமை காவலராக விளங்குவதால சிவனை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்கள் நந்தி கிட்ட அனுமதி பெற்றுத்தான் சிவனை தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அது போன்று ஒரு முறை சிவனுடைய வாயிற்காப்பானாக பணி செய்து வந்த நந்தி தேவர் சிவனும் பார்வதியும் காமத்தை பற்றி பேசிக்கொண்டிருந்த உரையாடலை கேட்டு காமம் குறித்து ஆயிரம் அத்தியாயங்கள் அடங்கிய சூத்திரத்தை எழுதியதாக நம்பப்படுதுங்க. விஷயத்துக்கு நம்ம வந்து பார்க்க பார்த்தோம் அப்படின்னா பல பெருமைகளை உடைய நந்தி தேவருக்கு உலகம் முழுவதும் பல இடங்களில் சிலைகள் இருக்கிறது அப்படின்னும், அந்த வகையில் இந்தியாவில் நிறைய கோவில்களில் முக்கியமாக ஐந்து மிக பெரும் நந்தி சிலைகளை பற்றியும் சொல்கிறாங்க. அப்படி பார்க்க போனீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்தில் லேபாக்ஷியில் விஜயநகர மன்னர்களால் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட வீரபத்ரர் ஆலயத்தில் நந்தி சிலை மிக பெரும் அளவில் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த நந்தி தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய நந்தி என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் உலகின் மிகப்பெரிய ஒற்றைக்கல் நந்தியாகவும் அறியப்பட்டது. அந்த சிலை பதினைந்து அடி உயரம் கொண்டது, இருபத்தி ஏழு அடி நீளம் கொண்டது அப்படின்னு முன்பு இருக்கக்கூடிய தகவல்கள் சொல்லப்படுது. ஆனால் தற்போது இந்த சேலம் மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இதே போல பிரகதீஸ்வரர் கோவிலான தஞ்சாவூர் பெரிய கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய நந்தி சிலை நாயக்கர்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த நந்தி சிலையானது சுமார் பதிமூன்று அடி உயரமும் பதினாறு அடி நீளமும் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. இதே போல மேலும் ஒரு கோவில் எங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூரில் இருக்கக்கூடிய சாமுண்டி மலைகளில் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு மிக பெரும் நந்தி நிர்மாணிக்கப்பட்டது. அந்த நந்தியும் பதினைந்து அடி உயரமும் இருபத்தி நான்கு அடி நீளமும் கொண்டிருக்குங்க. அதே போல பெங்களூரின் தென்பகுதியில் இருக்கக்கூடிய பசவனக்குடியில் அமைந்திருக்கக்கூடியது தான் என்ஆர் காலனியில் அமைந்திருக்கக்கூடிய காளை கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்கு நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய பகுதியில் ஆதி காலத்தில் விளைந்த கடலை பயிரை தொடர்ந்து மேய்ந்தபடியே இருந்த ஒரு காளையை சாந்தப்படுத்த வேண்டி இந்த கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறதுங்க. அந்த சிலையானது பதினைந்து அடி உயரமும் இருபது அடி நீளமும் கொண்டு அமைக்கப்பட்டிருந்தது.
இதே போல ஹொய்சாலேஸ்வரர் கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு பாதியிலேயே நின்று போனது. இந்த கோவில் பதினான்கு அடி உயரம் கொண்டு இரண்டு ஒற்றைக்கல் நந்தி சிலைகள் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஹொய்சாலேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமை வாய்ந்த கோவில். இப்படி நம்ம இந்தியாவிலேயே பல கோவில்களில் நந்தி பெரும் சிலையாக அமைக்கப்பட்டிருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உலகின் மிக பெரும் நந்தி சிலையை பற்றியும் அதை பற்றி சுவாரஸ்யமான நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.